ஃபோனுக்கு சார்ஜ் போட்டிருந்தேன், ஃபுல்லாக இருக்குமா? அத்தி ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு அஞ்சு விளக்கு மாறு பிஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌரியம் வந்து சிரிக்கணுமா? அப்போ சரி நடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் யாரா நீ? ரொம்ப நேரமா அக்குல காட்டிட்டு நிக்கிற, கையை ஏக்கடா, நாத்த இங்கே வரையும் வருது.
டேய் பாப்பா, அவர் தானே சூப்பர்மேனு.
டேய் போய் சொல்லாதடா, சூப்பர்மேன் இருந்தா பேண்ட்டுக்கு மேலே ஜட்டி போட்டு பாரு. இங்க பேண்டையும் காணும் ஜட்டியும் காணும். ஆ சொய் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இது பத்தாது, இன்னும் வேகமா போகணும், மறுபடியும் போகணும். ஆ சொய் அச்சோ கால் வைக்கிச்சே, ஆண்டவா எல்லாம் உடைச்சு கூடாதா அம்மாடி.
யார் இவன் என் வயக்காட்டில் வாய்க்கா வெட்டிட்டு இருக்கான்? டேய் ஆன்சர்,
அச்சோ சார் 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 சுடாதீங்க sir, please sir please sir.
எதுக்குடா என் வயக்காட்டில் வாய்க்கா வெட்டுற?
அச்சோ இது உங்க வயக்கடா சார், தெரிய மாட்டேன், ப்ளீஸ் சார் விட்டுருங்க சார், நான் எப்படியே ஓடிடுறேன்.
பாஸ், என் புருஷனை பார்த்தீங்க?
அவனா? ஐயோ பாஸ் பாஸ் உங்க கையை காண நினைச்சு கேட்கறேன், போட்டு கொடுத்துறாதீங்க. ஐயோ இந்த நேரத்துல தான் அரிக்கும். ஐயோ அச்சோ கண்டுபிடிச்சிருவாளா?
என்ன பொட்டி ஒரு தினசம் ஆடுது. டேய் இதை தூக்கி போடுறேன், கேட்ச பிடிக்க தெரியுமா?
அடி போறி, டோனிக்கே கேட்ச் பிடிக்க சொல்லி தந்தவன் நான் தான். எப்படி பிடிக்கிறேன் பார். யாருக்கிட்ட
யோ, என் பின்னாடி வராதியா, மரியாதையாக போயிரு. இதுக்கு மேலே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
என்னாச்சுல இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிற? இத்தனை நாள் என்னை தூக்கி தூக்கி போட்டு மீச்சியே, ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிருப்பனா? இன்னைக்கு ஏதோ தெரியாம எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை பேசிவிட்டா அதுக்காக வீட்டு விட்டு போறியா? இதெல்லாம் நல்லா இல்லடி, வாடி வீட்டுக்கு போலாம்.
மாப்பிள்ள, இதெல்லாம் தேவையாடா நமக்கு? படம்லாம் வேணாம்டா, வாடா போய் படுத்து தூங்குவோம்.
டேய் சும்மாடா, இன்னைக்கு படம் ஓட்டி படம் பார்த்தே ஆகணும். வேமா மிதி, சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு போய் பார்ப்போம்.
ஐயோ, சரியான சினிமா பைத்தியமா பொம்பள் இருக்கே.
நெஞ்சம் முண்டு நேர் போறா. நான் என்ன வேலை சொன்னா இவன் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கானே? உங்க என்னடா லுக்கு போறா. இந்த வாழைப்பழம் என்னைக்கு ஒண்ணு ஒண்ணா பழகுறது, நான் ஒண்ணு ஒண்ணா சாப்பிடுறது, இது வேலைக்கு ஆகாது. கொலையை மொத்தமா வெட்டி கொண்டு போய் வச்சு போக போட்டு பழக வச்சு சாப்பிட்றது தான். ம் ம் வந்துரு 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 வந்துரு. அம்மாடி இந்த பொண்ணு இன்னைக்கு ஒன்னு நான் வெட்டி கொண்டு போகல, என் பேரு முனியாண்டி இல்ல. ஏறா ஏறா சிங்கப்படா நீ, விடாதா வெட்டுறா. வந்துரு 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 வந்துரு. என்னடா இது இழுத்துறா சங்கிலி கருப்பே. அம்மாடி இடுப்பு போயிடா.
டேய் எங்கடா போற?
போறப்பே எங்க போறான்னு கேக்குறான் பாரு, விளங்காத பையன். படா.
ஏப்பா அடிக்கிறேன்டா. சர்றா, அப்போ எங்கிருந்து வருவ?
நான் எங்க இருந்து வந்தா உனக்கு என்னடா?
டேய் சொல்றா, தெரிஞ்சுக்கணும்ல.
அதெல்லாம் நீ ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ. நான் எங்கேயோ போறேன் எங்கேயோ வரேன் உனக்குண்ணா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா, உன் மேலே இருக்கிற அக்கறையில் தான் கேட்குறேன்.
ஆமா, சோறு வாங்கி தர வக்கல்ல இதுல அக்கறையா. படா.
டேய் எந்தடா.
என்ன மம்மி?
ஏஞ்சி பள்ளிக்கூடம் கிளம்பு.
அட போ மம்மி, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் உயிரை வாங்காத.
டேய் என்னடா படுத்துக்கிட்ட? பள்ளிக்கூடம் போகணும்னா அப்புறம் மாடு தான்டா மேய்க்கணும்.
பரவாயில்ல, நான் அதையே மேய்ச்சிக்கிறேன். எனக்கு தராம திங்கிது பாரு.
அச்சோ டேய் டேய் அசையாத்ரா, அப்படியே அப்படியே ஐம்பது ரூபா ஐஸ்கிரீம்டா, அப்படியேறா.
ஐயோ பைத்தியம் பைத்தியம், என் தலையில விழுந்ததெல்லாம் திங்கிது பாரு. இல்லை எனக்கு புரியல, நானும் உன் புள்ள தானே, இல்லை என்ன குப்பை தொட்டிலேருந்து ஏட்டியா? அவன் என்னமோ ஸ்டாப் போட்டு உரியிற மாதிரி அந்த உரி உரியிறான், அவனுக்கே கொடுத்துட்டு இருக்க. என்னைய பார்த்தா என்ன இல்டாய் மாதிரி தெரியுதா? மாப்பிள எனக்கும் பாதி வந்துடணும்.
வணக்கா கவர் கூட தர மாட்டேன்டா, கிளம்பு கிளம்பு.
எவன்டெல்லாம் நேர்மையை கேட்டா கிடைக்காது, புடின்னு பேர் தான்.
ஆட்டா குரங்குக்கு பிறந்த குரங்கு.
ஐயோ அவசரப்பட்டு கூச்சியதெல்லாம் உள்ள உண்டியில் உடஞ்சி போச்சு. ஓ வலிக்குதுரோ.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஐயா பல்லு இல்லையா, இந்த நாத்து அடிக்குது. சை,
டேய் இந்தாடா, காவ காக்க சொன்னா என்னடா தூங்கிட்டு இருக்க?
நான் எங்க தூங்கிட்டு இருக்கேன்? கண்ணை மூடிட்டு காவு காக்குறேன்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோம்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறுபடியும் நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா தாயே என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா.
என்ன ஓனர் போய் ஆளே இல்லாமல் ஆசீர்வாதம் வாங்குறான். சரி நம்ம ஏறி ஆசீர்வாதம் பண்ணிடுவோம். ம் அப்பாடா ஓனரா ஆசீர்வாதம் பண்ணிட்டேன். எந்திரி எந்திரி, எனக்கு சோறு போடுற வரையும் நல்லா இருப்பேன்.
டேய் அர்னால்டு இங்கே பாடுறா.
என்ன பாஸ்?
ஒன்றும் இல்லைடா, சும்மா கூப்பிட்டேன்.
இந்த லூசு பயலுக்கெல்லாம் எவன்டா பாஸ்ன்ற பதவியை கொடுத்தது?
கோவிந்தசாமியா, டேய் கோவிந்தசாமியா, டேய் கோவிந்தசாமியா,
ஜலவடி இங்க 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 இருக்கேன்.
எங்கடா இருக்க?
இங்க இருக்க ஜலவடி, இங்கதான்.
டேய் வாடா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அடியே இங்க தான் உட்காந்துருக்க முன்னாடி.
சீ இங்கே தான் இருக்கியா? கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சிக்கிட்டியா?
கையை பிடிச்சி இழுத்தியாப்பா?
என்ன கையை பிடிச்சிக்கிட்டியாப்பா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கிய சண்டை இருக்கு.
என்ன வாக்கிய சண்டை இருக்கு?
ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தியா?
என்ன கையை பிடிச்சிக்கிட்டியா?
ஆடா என்னடா இது, இந்த மாரி மொல்ல மாதிரி பயலங்களா எவன்டா பஞ்சாயத்து பண்ண கூப்பிட்டது? மனுஷனா எவன்?
என்ன மனுஷனா இவன்?
டேய் இதை நான் இங்கே வைக்கிறேன், முடிஞ்சா எடுத்து பாடுறான்.
அச்சோ எங்களுக்குள்ள எடுக்க தெரியாது. மோதேவி கதவை திறந்தா சேருக்கு பக்கத்தில் வரப்போகுது, ஏறி எடுத்துக்க போறேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் இதுலேருந்து ஒரு பண்ணை காணோம், எங்கடா?
எனக்கு என்ன தெரியும், நாளா எடுக்கல.
நீ எடுக்காம உன் வாய் மட்டும் வந்து தனியாக எடுத்துக்கிச்சோ?
ம் வாய்ப்பு இருக்கு. என் பேச்சை என் வாய் கேட்காது. ஒரு வேளை எடுத்து சாப்பிட்டாலும் சாப்பிட்ருக்கும்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் இந்திரா எடுத்துக்கடா.
ம், உம்மா தூரத்தில் வச்சா எவன் எடுக்கிறது?
இந்த இப்போ எடுத்துக்க.
எப்பயும் முடியாது,
இப்போ
எப்பயும் முடியாது.
படாங்.
எடுத்துக்கிட்டியா? சரி, எனக்கு தர வேணாம், வச்சுக்க நீ.
டே கோச்சிக்காதடா, இந்தா எடுத்துக்க.
எப்பயும் முடியாது.
இப்போ எடுத்துக்கடா.
முடியாதியா?
டேய் இதான்டா கடைசி வாட்டி, எடுத்துக்க.
எதை கடைசி வாட்டியா? அப்போ தூக்கிடுவோம். பார் பார், பட்ட பகல அதுவும் பக்கத்துல ஆள் இருக்குள்ள இந்த வேலை பார்க்கறானே, இவன்லாம் தனியா இருந்தா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவான். டேய் டேய் போதும்டா, நிப்பாட்டுறான்.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
டேய் எங்கடா ஏறா? டேய் வாடா வாடா, எங்க போறா? வாடா. அப்பாடா வந்துட்டான்டா, தூக்கிட்டு போய் சுட்டு சாப்பிட்றான்னு தான்.
டேய் உன்னை அடிக்க போறேனே.
எதை அடிக்க போறியா? ஆட்டிஸ்கோ.
எப்பா வலிக்கலையே.
எதை வலிக்கலையா? இப்ப வலிக்கும் மாதிரி.
எப்பா வலிச்சிருச்சுடா.
ஆஹா, இப்படியே விட்டா நமக்கு ஒரு பருப்பு கூட கிடைக்காது. உள்ள பூந்துற வேண்டியதான்.
இன்னொரு வாட்டி என்னை கூப்பிட்டா டேய் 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 என்னடா போட்டா?
குரலை கடிச்சு தின்று
டேய் லூசு புள்ள, இறக்கி விட்றா. டேய் ஏன்டா அறிவு இருக்காடா? ஒரு ஜீவனை வேடிக்கை பார்க்க வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் திங்கிறீங்க. இந்திரா நீ சாப்பிட்றா.
அம்மாடி, இதுக்கு மேல எங்க இருந்தா நம்மள பாம்பு போட்டே சாப்பிட வச்சிருவான்.
செலவுடி செலவுடி அவ்வளோ சொல்ல செலவுடி போவா செலவுடி.
யோ குடியா, மூஞ்சி ஆளையா பாரு. டேய் தம்பி சீக்கிரம் வாடா, நம்ம பாட்டியை இவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். டேய் குரா, எங்க பாட்டியை நாங்க தான் சாப்பிடுவோம். அண்ணே பாட்டி கால் வந்துருச்சு, வா வா சாப்பிடுவோம்.
ஆஹா என்ன இப்படி இறங்கிட்டாங்க ஐயய்யா.
ஒன்னும் புரியல சொல்ல தெரியல கண்ணு மொழி.
டேய் கீரிப்புல
என்ன செல்லக்குட்டி?
வாடா இங்கே வந்து எனக்கு ஒரு முத்தம் கொடுறா.
ஐயா என் செல்லக்குட்டி என்னைய மொத்தமா கொடுக்க சொல்றான். இந்த வந்துட்டேன்.
டேய் நீ நானும் கடைக்கு போகலாம் வரியா?
ஆ நான் வரல.
டேய் வாடா.
போயா, நான் வரல.
டேய் முறுக்கு வாங்கி தரேன்டா.
ஒன்றும் தேவையில்ல, நீ கிளம்பு.
டேய் கார் ஓட்டுறியா கட்ட வண்டி ஓட்டுறியாடா? ஏன் இந்த ஓட்டு ஓட்டுற? ஓட்டுறா வேகமா.
என்ன வார்த்தை கேட்டுவிட்டீங்க, இப்ப பாருங்க ஆண்டி.